கும்பராசி அன்பர்களே, இப்போ கேது எங்கே போகிறாரு? பதினொன்றில். கும்பராசிக்கு ராகு அஞ்சில். குரு பகவான் எங்கே இருக்கார்? பத்தாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் எங்கே இருக்கார்? பதினொன்றில் இருக்கார். சுக்கிரன் எங்கே இருக்கார்? பதினொன்றில் இருக்கார். நினச்சி பாருங்கள், மகர ராசிக்கு கூட ஒன்று ரெண்டு ராசியை விட மெயினான ராசி அடித்து பின்னிட்டோம். ஆனால் துலா ராசிக்காரனுக்கு இருக்கிறது மாதிரியே கும்பராசிக்கு நல்ல நேரம். எல்லாரும் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. கும்பராசிக்கு மூணு குடையவன் செவ்வாய் ஆட்சியில் இருக்கான். ராகு அஞ்சில் புத்தரஸ்தானத்தில் பூர்வீக சொத்தை விற்று பங்குதாரன் வருகா, அந்த வீடை வச்சு வீடை கட்ட போகிறோம். ரெண்டாவது குரு பகவான் பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தை விரிவு பண்ணக்கூடிய நேரம். பதினொன்றில் சுக்கிரன் சனி கேது எல்லாரும் இன்னொரு ஆறு நாள் போனால் ரெண்டாம் கூடிடுவாங்க. கோடிக்கணக்கான சொத்து சாக்கு மூட்டையில் பணத்தை கொண்டாந்து டம்மு டம்முன்னு போடுவாங்க. ஏன்னா இவன் சொத்துக்களை பூரா பல பேர் மோசடி பண்ணிடுவான். கும்பராசிக்கு நான் விற்று தரேன்னு நூறு ஏக்கரை வாங்கிட்டு நாமம் போட்டவெல்லாம் வந்துடுவான் மன்னிப்பு கேட்டு. அதுக்கான பணங்களை கொண்டாந்து கொட்டுவாங்க வீட்டில். பணம் கு மூட்டை மூட்டையாக கொட்டும் கும்பத்துக்கு. அதில் பூராட்டி அதிகாரம் ஏற்கனவே வீட்டில் கட்டுக்கட்டாக வச்சுருக்கிறேன். அபிட்டன் சதயம் மட்டும் இழந்த பொருள்களை மீட்கும் போது அப்படியே மாலை மாலையாக கண்ணீர் வரும். சோசியர் பாலசுப்ரமணியத்தை கண்டிப்பாக போய் பார்க்கணும்யா. எங்கேயோ தெருவில் போய் பிச்சை எடுக்க வேண்டிய நம்மளை அவிட்டன் சதயத்தை பிச்சை எடுக்க வேண்டியவனை நம்மளை காப்பாற்றிட்டாருன்ற ஒரு சந்தோஷ செய்தி உங்களுக்கு கிடைக்கிறது, அதுவே பெரிய மகிழ்ச்சி. கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம், முப்பத்தி மூணு வயசு ஆகி கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம், பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளை, தொழில் இல்லாதவனுக்கு தொழில், வருமானம் இல்லாமல் பணம் இல்லாமல் இருக்கவனுக்கு பணம். சுக்கிரன் சனி அள்ளி கொடுக்குறான், கேது அள்ளி கொடுக்குறான். தடையின்றி ஓடும் முப்பது வருஷம். ஏன்னா எண்பத்தி ஏழுலேருந்து சீரழிஞ்ச ஒரு ராசி என்னன்னா கும்பம் தான். எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் சீரழிந்த ராசி எதுன்னா கும்பம் தான். வருஷம் என்னாச்சு? எண்பத்தி ஏழுனா கணக்கு போடுங்க, முப்பத்தி ரெண்டு வருஷம். அவன் சிரிக்கலையே. நாலு வருஷம் சிரிப்பான், நாலு வருஷம் அழுவான். அஞ்சு வருஷம் சிரிப்பான், அஞ்சு வருஷம் அழுவான். ஏழு வருஷம் அழுவான், ஏழு வருஷம் சிரிப்பான். இப்போ தான் ஒழுங்காக முப்பது வருஷம் சிரிக்க போகிற நேரம் வந்து. மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய நீங்கள் தேனில் ஊறிய பலாச்சலை போல் மிதப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் எடுத்து அதை சாப்பிடுகிற போது எப்படி இருக்கும்? தேனில் ஊறிய பலாச்சலை எப்படி இருக்கும்? முழுங்கும், ஒன்றுக்கு ரெண்டா திம்போம். அப்புறம் தேனில் ஊறிய நெல்லிக்கனி அப்படியே ஒன்று எடுத்து வாழ்விட அம்மா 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 மெல்லுவீங்கல்ல. அப்போ என்ன நினச்சிக்கிட்டே மெண்டு முழுகணும். தொண்டைக்குள்ள இனிப்பு போகும்போது பாலசுப்ரமணியன் நினைவு வரணும். அது சொன்னார், தேனில் ஊறிய பலாச்சொலை, தேனில் ஊறிய நெல்லிக்கனி, தேனில் ஊறிய பாதாம் பருப்பு, தேனில் ஊறிய முந்திரி பருப்பு என்று சொல்லி அப்படி ஸ்பூனில் எடுத்து அப்படி தேனோட மெண்டு முழுங்குற போது வயிற்றுக்குள்ளே போய் ஜில்லுன்னு எப்படி இருக்கும் கும்பராசி. ஒவ்வொருத்தரும் சாப்பிடும் போதெல்லாம் ஜோசியர் பாலசுப்ரமணியம் ஜோசியர் பாலசுப்ரமணியம் ஜோசியர் பாலசுப்ரமணியம் சொன்னார், இதெல்லாம் திப்பேன்னு சொன்னார் அப்படின்னு தட்டில் எட்டு இட்லி கொட்டி அப்படி வச்சாங்கன்னா முந்தி நாலு இட்லி தான் தின்னோம். இப்போ நல்ல நேரம் வந்துருச்சுல எட்டு இட்லி. அந்த மாதிரி சும்மா இருக்காமல் பச்சை மிளகாயும் தேங்காயும் போட்டு ஒரு நல்லா அரைச்சி உரப்பாக வச்சு வச்சோடனே அப்படி உருட்டி உருட்டி எட்டு இட்லி உள்ளே போகும். கபக் கபக் கபக். இவ்வளோ நாளாக தயிர் சாதம் கிட்டனா பழைய சோத்தில் இருக்க கஞ்சியை ஊற்றி பழைய சோறுன்னு கொடுத்தாங்க. இனிமே கட்டி தயிர் டப்பாவை வாங்கி அப்படியே போட்டு பிசைஞ்சு கையெல்லாம் அப்படி தயிராக ஒட்டியிருக்கும். அதில் நார்த்தங்காய் ஊறுகாய் தூக்கி வச்ச உடனே எச்சு பொல பொல பொலன்னு ஊதிடும். அந்த கட்டி தயிர் சாதம் உள்ளே போகும்போது பாலசுப்ரமணியம் நினைங்க. வடை உளுந்த வடையை சாம்பாரில் போட்டு முக்கி நாலு வடையை தூக்கி வைப்பாங்க. மிதுக்கு மிதுக்குன்னு இருக்கும் குழு. அதே மற்ற என்ன மெண்டு திங்கணும். சாம்பார் வடையை அப் அப்னு. ஏன்னா கும்பராசிக்கு ரெண்டு கூடையும் குரு, பதினொன்று கூடையவனும் குரு. எப்படி இருப்பான்? சாப்பாட்டில் கொண்டு போய் உட்கார வச்சு பதினெட்டு வகையான காய்கறி வச்சு காரைக்குடியில் சோறை போடுவாங்க. இப்படியே பார்ப்பீங்க, எல்லாம் பத்து நிமிஷத்தில் அவன் வச்சுட்டு போகிறதுக்குள்ளே காலியாயிடும். ஏன்னா நம்மளே பத்து இருபது வருஷமாக நல்லா சாப்பிடல, பணம் இல்லை. ஒருத்தர் ஒரு கோடி கொண்டாந்து கொடுத்து சூட்கேஸில் வச்சிருக்கிறான். தொண்ணூற்றி மூணில் கஷ்டம். வந்தவொடனே பணத்தை கேட்டு வாங்கிட்டு போயிடுவான். வீட்டில் ஒரு காசு இருக்காது. பொண்டாட்டி கேட்பா, ஏங்க இதுக்கு இந்த வீட்டில் கொண்டாந்து இந்த ரூபாயை வைக்கிறதுக்கு ரோட்லேயே அவங்ககிட்ட கொடுத்து போக சொல்லிட்டு வந்திருக்க வேண்டியதானே. இப்போ ஒரு ஒரு வருஷமாக நல்லா இருந்த வீடு சனி நல்லது பண்ணிக்கிருந்தான். சனி சுக்கிரனுடைய சேர்க்கை இப்போ லாஸ்ட்டாக வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறாங்க. ராகுக்கு எது கீழே வரப்போகிறேன். இன்னொரு ஆறு நாள் போனால் வந்தோடனே பார்த்தீங்கன்னா மூணு பேருமே பொருளாதாரத்தின் மட்டும் இல்லை, முதலில் மூளையை சரி பண்ணுகிறாங்க, சரி செய்கிறாங்க. ஏன்னு கேட்டால் பைத்தியக்கார மாதிரியே வாழ்ந்துட்டு வந்தாங்க. என்னடா நல்லா இருக்கும் கெட்ட பேர், நல்லா இருக்கும் கெட்ட பேராக போகுது அப்படிங்கிறது ஸ்டடியாக வந்துடுது. இனிமேல் கும்பராசிக்கு எந்த விதமான சலனமும் இல்லாத வாழ்க்கையும், கணவன் மனைவியின் உறவு அன்பு கொண்டதாயும், குழந்தைகளோடு ஒன்றி கலந்து வாழ்வதற்காக கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நேரமாகவும், இந்த ராகு கேதுக்களும் குருவும் சனியும் சேர்ந்து உங்களை இணைப்பு பாலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இணைத்து விடுவார்கள். பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களை இணைக்கிற போது செவ்வாய் ஆட்சியில் நின்று ஆழ்கடலுக்கு நடுவிலே சென்று அலைபாயும் இடத்திலே உங்களை சந்தோஷமிக்க வாழ்வை கொடுப்பார்கள். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ராகு கேதுக்களுடைய விமான பயணம் கொடுப்பார்கள். ஆக கும்பராசிக்காரர்கள் நீண்ட காலம் கழித்து முழு சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு சனி, சுக்கிரன், செவ்வாய், ராகு, கேது எல்லாருமாக இணைந்து வருகிற போது சொந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடும். வராத பணத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். எல்லாமே மொத்தமாக ஒருவெடுத்து வரும்போது கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு பத்து நாள் இடைவிடாமல் மழை பெய்வது போல் பணம் கொட்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முப்பது ஆண்டுகளில் கோடீஸ்வரனாக மாறுவதற்கு எந்த அச்சமும் இல்லை என்பதை சொல்லி கும்பராசி அன்பர்கள் மகிழ்ச்சியோடு இருங்கள். விடிவு காலம் பதினஞ்சு பிப்ரவரி. வாழ்த்துக்கள்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.